ஹாய், தவா மசாலா செய்ய போகிறேன். இப்போது தேவையான பொருள் எண்ணெய், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வினிகர், நிறைய லெமன். இது நான் இப்போ செப்ரேட்டாக செய்கிறேன். என்னோடய ஹோட்டல் நேம்லாம் நான் சொல்ல முடியாது. என்னை தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நான் எங்கே இருந்தேன், எந்த ஹோட்டலில் இருந்தேன், என்ன பண்ணியிருந்தேன்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும். ஸோ தேவையானவங்க சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். நான் குன்றத்தூரில் இருக்கேன். இப்போது நியர்பை இருக்கிறவங்களுக்கு உடனே ஒன் ஹவரில் நான் அனுப்பிச்சிடுவேன். கொஞ்சம் ஃபாராக இருக்கவங்களுக்கு கொரியர் அனுப்புகிறேன். பாருங்கள், ரெடி ஆகிட்டுருக்கு. மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது சால்ட்டு, அடுத்தது தனியா பொடி, மிளகாய் பொடி. இப்போது ஃப்ளேமை குறைச்சிட்றேன் கொஞ்சம். இது இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. கிளறணுன்றதுக்காக தான் ஷூட் பண்ண முடியாதுன்ட்டு பண்ணலை. வேறு எதுவும் எக்ஸ்ட்ராவாலாம் நான் ஆட் பண்ணலை. கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் காட்டின அளவை விட நானே இன்னும் எனக்கு தேவை இருந்தது. இப்போ இவ்வளோ மசாலாவும் எனக்கு ஆர்டர், நம்மளோட கஸ்டமர் ஒருத்தவங்க வளசரவாக்கத்தில் இருக்காங்க. அவங்க ஆர்டர் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு தேவையானது எனக்கு சொல்லுங்கள். மசாலா ரெடி, பேக் பண்ணுறேன்.
இந்த ஒரு box four seventy grams, four eighty grams nearby, five hundred rupees only. எத்தனை பாக்ஸ் கேட்டாலும் ஒன் ஹவரில் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ரேப்பிட்டோவில் உடனே அனுப்பிச்சிடுவேன். இல்லை Okay, masala box ready, five hundred only. எல்லோரும் ரேட் என்ன ரேட் என்னன்னு கேட்பீங்க, அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.